அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசி நேர்களே, குரு வக்ரக பயிற்சி உங்களுக்கு பணமழையை அள்ளித்தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியாக ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் தான். ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடும்பஸ்தானம் தன வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து ஒரு வருஷமா உங்களை ஆட்டி படைக்கிறார். இது சும்மா ஆட்டி படைக்கிறதுன்னு சொல்ல முடியாது. மனம் வலிச்சு வேதனைப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி உங்கள் எனர்ஜியவே காலி பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். ரொம்ப நேர்மையாகவும் கரெக்டாக இருக்கக்கூடிய சிம்மராசினியர்களுடைய வாழ்க்கையில் கூட குடும்ப லெவல்லையும் சரி அவங்களுடைய பேர்லையும் சரி சிறு கலங்கம் ஏற்பட்டிருக்கலாம். ஒரு காதல் தோல்வி, வேலையில் பிரச்சனை, பண ரீதியான தோல்வி அப்படிங்கிற பல விஷயங்களை சந்திச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி நேர்கள் தான். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனசுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. யார் என்ன எந்த விஷயம்னு பார்க்கவே மாட்டாங்க. ரொம்ப ஓப்பனாக பேசிடுவாங்க, ஓப்பனாக ஃபீல் பண்ணி அழுதுருவாங்க. அவ்வளோ வலி, அவ்வளோ வேதனை. சிம்மம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாவது ராசி, பூர்வ புண்ணியஸ்தான ராசி. ஆனால் வேதனைப்படுறது மட்டும் உச்சி மலைக்கு கேட்குற அளவுக்கு உள்ளுக்குள்ள குழப்பம் இருக்கும் சார். ஒவ்வொரு நிமிஷமும் நரகமாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்த்தா கூட அதில் ஏதோ ஒரு ஏமாற்றம் இருக்கும். சுயநலம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லைன்னா கூட, பொதுநலமாக இருந்தால் கூட இவங்களை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. மனசுல யாருக்காக வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோம், ஏன் இப்படி வாழ்கிறோங்கிற ஒரு கொஸ்டின் அவங்களுக்குள்ளேயே வந்துடும். நம்ம எவ்வளோதான் கரெக்டாக இருந்தாலும் நம்மளை ஏன் இவ்வளோ தூரம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம என்ன பாவம் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்க. அதற்கு ஒரே விஷயம் சொல்கிறேன், நல்லா கே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மனதாலும் உடலாலும் யாருக்கும் துரோகம் பண்ணனாலும் நம்ம கோச்சாரன்னு ஒன்று இருக்குல்ல, கேதுன்னு ஒன்று இருக்கார்ல, ராகுன்னு ஒன்று இருக்கார்ல, எட்டுல ராகு இருக்கார்ல, எப்படி நிம்மதியாக விட்டுருவார்? இதுக்கெல்லாம் தாண்டி நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவிட்டி நடக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? ஒரு ஒரு மாதமும் எதிர்பார்க்குறீங்களா? இந்த குரு வக்ரக பெயர்ச்சியில் குரு ரிஷபத்தில் வக்ரகமாகி ஐந்தாவது பார்வையாக கேதுவை போய் பார்க்குறார். சாதாரண குருவை விட வக்ரமாகும் போது குருவுடைய ஸ்பீடு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த அதிகமான ஸ்பீடில் குரு போய் அந்த கேதுவை பார்க்கும்போது கேதுவால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் உடைத்து தகர்த்தெறியப்படும். கேது உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டார், உங்களுக்கு ஒத்துழைப்பு பண்ணுவார். இனிமே குடும்ப விஷயத்துலையும் சரி, தன வாக்குஸ்தானத்துலையும் சரி, நீங்கள் நீங்களா இருப்பதற்கு உதவி செய்வார் அப்படிங்கிறத சொல்லலாம். குரு பார்க்க கோடி நன்மை.
பத்தாம் இடத்துல குரு இருந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வேலை இருக்குமா இருக்காதா, நம்ம கரெக்டாக இருந்தாலும் வேலையில ஏதாவது பிரச்சனை வந்துருமா, இல்லை வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவாங்களா, இல்லை நம்மளே ரிசைன் பண்ணிட்டு போயிடுவோமா, நம்மளுக்கு அடுத்த ஜாப் தான் கரெக்டாக இருக்குமான்னு ஒரு வேலை இடத்துல ஒரு ஆசிலேஷன் இருந்தது பாருங்க. ஒரு நல்ல வேலைக்கு அப்ளை பண்ணாலும் வேலை கிடைக்காம இருந்தது பாருங்க. நல்ல காலேஜுக்கு அப்ளை பண்ணாலும் காலேஜ் கிடைக்காம இருந்தது பாருங்க. குடும்பத்தில் திருமணம் நடக்குமா நடக்காதான்னு ஒரு மனசுல சந்தேகம். கொடுத்த பணத்துக்கு நாயா அலையிறோம், வாங்கின பணத்துக்கு கடன் கூட கட்ட முடியல. யாருக்கு பதில் சொன்னாலும் அதில் உண்மை இல்லைன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. நம்ம நெருப்புல குதிச்சு ப்ரூஃப் பண்ணவா முடியும்? அந்த அளவுக்கு நம்ம மனசுல வேதனைகள். போட்டுக்கிற சட்டை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன கலர் அப்படின்னு நினைக்கிறோம். சாப்பிட்ற சாப்பாட்டில் உப்பு இருக்கா காரம் இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. காரணம் மனசுல அதை விட வே வலிகள். நம்ம மூளை நம்ம உடம்பை பற்றி யோசிக்கிறத விட அடுத்த நிமிஷம் என்ன நடக்குமோ, இந்த நிமிஷம் ஏன் இப்படி நடந்ததுன்னு யோசிக்குது பாருங்க. இந்த அளவுக்கு செயல் சிந்தனைகள் நம்மளை தாண்டி ஸ்பீடாக ஓடுது. பிரச்சனைகள் ஸ்பீடாக ஓடும்போது அதற்கு தகுந்த மாதிரி சொல்யூஷனும் ஸ்பீடாக இருக்கணும். அந்த மாதிரி ஸ்பீடாக இருக்கிறதா இந்த குரு வக்ரக பயிற்சி. இந்த குரு வக்ரக பயிற்சியில் கண்டிப்பாக சிம்ம ராசி நேயர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடித்து விட்டது, பணமழை வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். பண மழை அப்படிங்கிறத தாண்டி எதிர்பார்த்தது கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு சிம்மராசினியர்களும் நம்பலாம். பூரம், மகம், உத்திரம் முதல் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. அதிபதி சூரிய பகவான். இந்த அக்டோபர் பத்தாம் தேதியிலேருந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் இந்த குரு வக்ரக பயிற்சி அப்படிங்கிறது நடக்குது. இந்த குரு வக்ரக பயிற்சி தொடங்கும் போதே குரு பகவான் பார்வை சூரிய பகவான் மீது விழுகிறது. சூரியன் கன்னியில இருக்கார். ஸோ நம்மளை எவ்வளோ டாமினேஷன் பண்ணி நம்மளை அடக்கி உடக்கி வாய் பேச முடியாத அளவுக்கு வச்சு நம்மளுடைய செயல்கள் அனைத்தையும் கட்டி போட்டு அவங்க சொல்கிறத மட்டும் கேட்குற மாதிரி வச்சுருந்தாங்கல்ல, அந்த விஷயம் நடக்கும். முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சனி பகவான் உங்களுக்கு கண்டக சனியாக வக்ரகம் பெற்றுள்ளார். இந்த கண்டக சனியால் உடல் சம்பந்த பாதிப்புகள், வெளியூர் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இங்கேருந்து பிரச்சனை வரும். நீங்கள் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கீங்கன்னா மூணு கிலோமீட்டரில் ஒரு தேவையில்லாத பிரச்சனை முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் வரும். வீட்டில் வந்து படுத்தா கூட ஆஃபீஸ் பிரச்சனையாக இருக்கும். சரி, வீட்டில் தான் ஆஃபீஸே இல்லை, நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம்னா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் மனசை போட்டு உலுக்கி எடுத்துடும். நிம்மதியாக தூங்கவே முடியாது, நிம்மதியாக சாப்பிட முடியாது. எதற்கு எடுத்தாலும் ஒரு பயம், எதற்கு எடுத்தாலும் நமக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை இல்லாதனம்.
இதற்கெல்லாம் இந்த குரு வக்ரக பயிற்சி ஒரு நல்ல சொல்யூஷன், நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். இதில் ரெண்டே ரெண்டு விஷயங்கள் சொல்லியிருக்கேன், அது கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கேளுங்க, கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசினியர்கள் சந்தோஷமாக இருக்கணும். வாழ்க்கையில் ஒரு பத்து நிமிஷமான மனசு விட்டு சிரிக்கலனாலும் பரவாயில்ல, அழுதுடக்கூடாது, தவறான முடிவுகள் எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோவை ரொம்ப லேட்டாக போட்டாலும் டீட்டெயிலாக போடணும்னு நினைக்கிறேன். சிம்மராசி நேர்களே, குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனால் குடும்பத்தில் ஏற்பட்ட விரிசல் அப்படிங்கிறது மறையும். குடும்பத்தில் நிம்மதி பொறுக்கும், பணவரவு தாராளமாக இருக்கும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குரு பகவான் தனது ஏழாவது பார்வையாக உங்களுடைய நான்காம் வீட்டை பார்க்கிறார். நான்காம் வீடுங்கிறது சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம். தேவையில்லாமல் அம்மாட்ட ஒரு சண்டை, தேவையில்லாமல் சந்தோஷத்தில் நிம்மதி இல்லாமல் இருந்தீங்க. சார் நல்ல பைக் கார் வச்சுட்டு இருந்தீங்க, திடீர்னு என்ன ஆச்சுன்னே தெரில, நடந்து போயிட்டுருப்பீங்க. காரில் போனவங்க பைக்கில் போவீங்க, பைக்கில் போனவங்க சைக்கிளில் போகலாமான்னு யோசிப்பீங்க. நல்ல லெவலில் இருந்தவங்க ஒன்றுமே இல்லாமல் வாடகை வீட்டில் போக்கியத்தில் போய் உட்காந்துருப்பீங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் தவிடு பொடியாக்கி சாதகமாக மாற்றுவார். குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய குரு பகவான் பத்தாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக உங்களது ஆறாம் வீட்டை பார்க்கிறார். இதுதான் முக்கியம். சிம்மம் உட்கார்றதுக்கு முதல் காரணம் எதிரிகள், பொறாமைகள் தான். நீங்கள் என்னதான் தவறு செய்தாலும் அது பெரு மிகைப்படுத்தப்படும். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா குற்றம் கண்டுபிடிக்கப்படும். இதிலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறதுக்கு குரு உங்களை மகரத்தோடைய வீட்டை பார்க்கும்போது எதிரிகள் யார், நண்பர்கள் யார், யார் பகைவர்கள், உங்களை பற்றி உங்கள் கூடவே இருந்து உங்களை கவுக்கிறது யார், உங்களை பற்றி பிரச்சனைகள் அதிகமாக சொல்கிறது யார், யார் உங்களுடைய வேகத்தில் தடை ஏற்படுத்துகிறார்கள் என்று தெளிவாக தெரிய வரும். நல்லா புரிஞ்சு பேசுவீங்க. நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உட்கார்ந்து யோசித்து ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அதில் தீர்க்கமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் உங்களுக்கு சரியில்லையா விட்டுருங்க. எதையுமே நம்ம தலையில கட்டிட்டு போக போகிறது கிடையாது. எதுலேயுமே ரிஸ்க் ஏற்படுத்திக்காதீங்க. நீங்கள் துணிஞ்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றி உறுதி. அதே மாதிரி பணம் ஜாமீன் கையெழுத்துக்கள் போடாதீங்க. பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். திருமண சகாப்தங்கள் நன்மையை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். மனதில் ஏற்பட்ட ஆசைகள் நிறைவேறும். சொல்லில் மரியாதை ஏற்படும். வாக்கில் தெளிவு உண்டாகும். மனசளவில் இருந்த சில சஞ்சலங்கள் விடைபெறும். மொத்தத்தில் இந்த குரு வக்ரக பயிற்சி மன நிம்மதியும் பண சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து பிரச்சனையிலிருந்து ஒரு முடிவு ஏற்படுத்தி பணம் சேமிப்புக்கு உண்டாக்கி பணமழை பொழியும் என்று சொல்லலாம்.
முக்கியமாக உங்கள் ஜாப் அலுவலகத்தில் ஏற்பட்ட சிறு சிறு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் சால்வ் ஆகும். நாலு மாதம் நாலு விதமான சந்தோஷங்களை ஏற்படுத்தும். அடுத்த நாலு வருஷத்துக்கு தேவையான சில நன்மையான விஷயங்கள் இந்த மாதங்களில் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். குரு வக்ரக பயிற்சி எப்படி பார்த்தாலுமே ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்னு நம்பலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் சிம்மராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன விதமான டவுட் அப்படின்னு கேளுங்க. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கன்சல்டேஷன் பண்ணால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.